Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து ஒரு நல்ல அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. அப்சைடு கொடுத்துட்டு வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை வந்து ஒரு இரநூத்தி பதிமூணு புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எழுவதில் முடிவடைஞ்சிருக்கு. இப்போ வாரத்தின் கடைசி நாள் வந்து market வந்து மைனஸில் க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த வாரம் மண்டே market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸில் இருந்து அடுத்தது கீழே வருமா இல்லை சப்போர்ட் எடுத்து மேலே போகுமா? மோஸ்ட்லி மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் அப் ஓப்பன் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி கேப் அப்பில் ஓப்பன் ஆனால் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், மண்டேக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து ஃப்ரைடேக்கான மூமெண்ட். இப்போ market மண்டே வந்து எதனால் வந்து ஒரு கேப் அப் கிடைக்கும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா யூஎஸ்னுடைய ஃபெட் தலைவர் வந்து பவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பீச் கொடுத்துருக்காரு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால வேர்ல்டு market எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. அதை பேஸ் பண்ணி நம்ம market டும் வந்து ஒரு மண்டே பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அதிகமாகவே. அப்படி நியரஸ்ட்டாக, ஏன்னா கிஃப்ட் நிஃப்டிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. அப்படி market இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் தான் மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதாவது ஒரு இருபத்தஞ்சாயிரம் நியரஸ்ட்டாக கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது இதெல்லாம் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆகும். கீழே சப்போர்ட் ஜோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஆகும். அதாவது இந்த லெவல் தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்த சப்போர்ட் வந்து இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட். எழுநூறு டு அறுநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது.
இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆகும் பொழுது. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ மண்டேக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபவ் செல் பிலோ. ஏன்னா வேர்ல்டு market எல்லாமே பாசிட்டிவாக இருக்கிறதுனால நம்ம market ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸில் இருந்து தான் திரும்ப வந்து இந்த எட்நூற்றம்பது ரேஞ்சில் இருந்து தான் மேலே வந்தது. அந்த கேப் அப்புக்கு பிறகு திரும்ப அந்த லெவல்ஸ்லேயே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. மண்டே இன்கேஸ் இந்த லெவல்ஸ்க்கு நியரஸ்ட்டாக ஓப்பன் ஆகும் பட்சத்தில், அதாவது இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குது, இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலேயே market வந்து ஓப்பன் ஆகி சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதுக்கு மேலே market சஸ்டெயினாக இந்த லெவலுக்கு மேலேயே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தையாயிரத்தி எண்பது, அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா நூற்றி நாற்பது, இதையும் உடச்சிது அப்படின்னா இரநூறு வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் ஒரு வேளை வந்து பார்த்தோம் அப்படின்னா market வந்து ஆனால் ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா கேப் அப்பில் தான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் தான் ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில் இந்த லெவல்ஸ்லேருந்து செல்லிங் ஆரம்பிச்சுது அப்படின்னா, அதான் ஏன்னா ஏற்கனவே வந்து market இந்த ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா செல்லிங் தான் வருது. திரும்ப செல்ல ஆரம்பிச்சுது அப்படின்னா திரும்ப கீழே வரும். இந்த தொள்ளாயிரத்தி இருபது, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பது, இந்த எட்நூற்றம்பது நல்லா விட்டுருச்சு அப்படின்னா எழுநூறு வரத்துக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா திரும்ப market கேப் அப் கொடுத்துட்டு இந்த கேப் அப் இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆன market இருபத்தஞ்சாயிரத்து ரேஞ்சில் ஓப்பன் ஆன market திரும்ப இந்த தொள்ளாயிரத்து அறுபது ரேஞ்செல்லாம் சப்போர்ட்டை எடுத்து திரும்ப இங்கே market டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போகிற மாதிரி போய்ட்டு திரும்ப கீழே வரும்பொழுது திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப மேலே இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிரேக் ஆச்சு அப்படின்னா நல்லாவே market வந்து பையிங் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அப்படி கீழே வந்துட்டு திரும்ப மேலே பிரேக் ஆக முடியாமல் கீழே வருதும்போது நல்லாவே செல்லிங் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தையாயிரம் தான் மண்டே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மிட் பாயிண்ட்டு. இந்த லெவல்ஸுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவல்ஸ் கீழேயே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா மண்டே வந்து ஒரு கேப் அப் கொடுக்குங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லெவல்ஸ் வந்து கொடுக்குறோம். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சாயிரம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்ஸை வச்சு தான் நம்ம வந்து மண்டே வந்து இன்ட்ராடேக்கான லெவல்ஸ் வந்து பண்ணணும். இந்த லெவல்ஸை உடச்சிட்டு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங்காகவும், இந்த லெவல்ஸ் கீழே வந்து உடச்சி திரும்ப இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணும்போது நம்ம பையிங்காகவும் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் மண்டேக்கான market. இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.